அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS TTV தினகரனை சந்தித்த அண்ணாமலை, தனி ரூட்டில் செல்லும் அண்ணாமலை. அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக 2022ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை செயல்பட்டார். இவரது தலைமையில் 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. அதில் அண்ணாமலை தனித்து போட்டியிட்டால் 10லிருந்து 20 தொகுதிகளில் வெற்றி பெற்று விடலாம் என்று கூறி தனித்து தங்களது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கினார். ஆனால் பல இடங்களில் இரண்டாவது இடத்தை பெற முடிந்ததை தவிர வெற்றி பெற முடியவில்லை. இதனால் அண்ணாமலையின் மீது பாஜக தலைமை மிகுந்த அதிருப்திக்கு உள்ளானது. மேலும் அவர் கூறியது போன்று கொங்கு மண்டலத்தில் மட்டுமே அதிக வாக்கு வங்கி கிடைத்ததை தவிர மற்ற பகுதியில் கிடைக்கவில்லை. இவரை நம்பி நாம் தனித்து களம் இறங்கியதால் தான் நாம் அறுதி பெரும்பான்மையை இழந்துவிட்டோம். தமிழகத்தில் 10லிருந்து 15 தொகுதிகளை நாம் அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் பெற்றிருக்கலாம். நாம் எந்த கூட்டணி கட்சியையும் நம்பியிருக்க தேவையில்லை, அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்றிருக்க முடியும் என அமித்ஷா நம்புவதாக கூறப்படுகிறது. எனவேதான் தற்பொழுது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கும் இவரது தலைமை சரிப்பட்டு வராது, இவர் மீண்டும் தனித்து போட்டியிடும் முடிவில் இருந்து வருகிறார் என மத்திய தலைமை இவரது தலைவர் பதவியை பறித்து நயினார் நாகேந்திரனுக்கு வழங்கியிருக்கிறது. இவர் OPS TTV தினகரனோடு தொடர்ந்து அனுசரணையாக இருந்து வந்தார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்து வந்தார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் முன்னாள் தலைவர்களான அண்ணா, ஜெயலலிதா போன்றவர்களை ஊழல்வாதி என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதனால்தான் அதிமுக பாஜக கூட்டணி 18வது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக உடைந்தது. அதிமுகவின் மூத்த தலைவரான ஜெயக்குமார் அவர்கள், எங்களது முதுகில் சவாரி செய்து நீங்கள் 5 இடங்களில் வெற்றி பெற்றீர்கள், எங்களால் தமிழகத்தில் வளர்ச்சி பெற்று வருகிறீர்கள், எங்களையே நீங்கள் மிதிப்பீர்களா என கூறி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். தற்பொழுது மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டித்தான் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு பேச்சும் நிலவுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக தொடர்ந்தால் நாங்கள் உங்களோடு கூட்டணிக்கு வரமாட்டோம் என திட்டவட்டமாக கூறியதால் தான் அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் அதிமுக வலிமையாக இல்லை, அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, OPS, TTV தினகரன் போன்றவர்கள் மீண்டும் அதிமுகவிற்கு கொண்டு வரப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் இதனை எடப்பாடி பழனிசாமி மறுத்துவிட்டார். இது எங்கள் கட்சியின் உள் விவகாரம், இதில் நீங்கள் தலையிட தேவையில்லை என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அமித்ஷா அவர்களும் சென்னையில் கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியிட்ட போது OPS, சசிகலா போன்றவர்கள் மீண்டும் கட்சியில் இணைக்கப்படுவார்களா என செய்தியாளர்கள் வினவினார்கள். அதற்கு அமித்ஷா அது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என அதை முடித்துவிட்டார். OPS, TTV தினகரன், சசிகலா போன்றவர்கள் அண்ணாமலைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தொடர்ந்து ஆதரவாக இருந்தார்கள்.
அப்படிப்பட்டவர்களை அதிமுக கூட்டணிக்கு சென்றவுடன் கழட்டி விட்டுவிடக்கூடாது. அவர்கள் மிகுந்த விசுவாசிகள், நம்மோடு நீண்டகாலமாக பயணித்தவர்கள். அவர்களை கூட்டணி அமைத்து விட்டோம் என்பதற்காக கழட்டி விட்டுவிட்டால் எதிர்காலத்தில் அது நமக்கே பிரச்சனையாக முடியும். எப்படியேனும் அதிமுகவிற்குள் OPSஐ கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் கூட்டணிக்குள்ளாவது கொண்டு வந்துவிட வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாக கூட OPS TTV தினகரனை அழைக்க வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் இதற்கு எடப்பாடி மறுத்துவிட்டதால் அமித்ஷாவும் ஒப்புக்கொண்டு விட்டார் என்றும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் OPS TTV தினகரன் என்ற இருவரையும் அண்ணாமலை தனித்தனியே சந்தித்து ஆலோசனை நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனையில் என்ன பேசப்பட்டது என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் அண்ணாமலை தொடர்ந்து OPS TTV தினகரனுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அண்ணாமலையின் விருப்பமாக இருந்து வருகிறது. இதைத்தான் தொடர்ந்து அமித்ஷா நயினார் நாகேந்திரனிடமும் பேசி வருகிறார். நயினார் நாகேந்திரனும் இதற்கு ஓகே சொல்லிவிட்டார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து வருகிறார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி பெறக்கூடிய தொகுதிகளில் OPSக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணாமலையின் விருப்பமாக இருந்து வருகிறது. ஆனால் அண்ணாமலை தொடர்ந்து OPS TTV தினகரனை சந்தித்து பேசியதில் உள்நோக்கம் இருக்கிறது. அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இவர்களை சந்தித்து பேச வேண்டும், என்ன காரணம் இருக்கிறது என அதிமுகவினுடைய எடப்பாடியின் ஆதரவாளர்கள் அண்ணாமலையின் மீது வன்மத்தை கக்கி வருகிறார்கள். நன்றி.